சாய் பகவானே நாங்கள் தங்களின் தரிசனத்தால் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் எப்போதும் எங்களின் வாழ் அன்பு கொண்டு தயவுள்ளவராக இருந்து எங்களை காத்தருளுங்கள் நாங்கள் எப்போதும் தங்கள் புனித நாமத்தை உச்சரிக்கவும் தங்கள் வாதயத்தை சரணடையவும் தங்களின் வாழும் பாதகமலங்களின் வாழும் எங்களின் மனம் எப்போதும் லகித்திருக்க ஆசீர்வதியுங்கள் தங்களின் அருள் நல்லெனவெல்லாம் அருளி எங்களை பாதுகாக்கட்டும் ஸ்ரீ சாய் பகவானின் அருளாற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வெளிநடத்தியாகவும் வாழ்நாள் முழுமைக்கும் அமையுமாக ஸ்ரீ சாய் பகவானின் அருக்கருணையினால் உடல் நலம் நீலாயு திரைசெல்வம் உயர்புகள் உயர்கல்வி விஞ்ஞானம் பெற்று வாழ்நாள் முழுவதும் வளமோடு வாழ்வோம் अब अगर सब बोलेगा ना तो बाहर तक पहुंचता है, सिस्टम आयकर को बनाना, करना है ना करना है ना, नाम तो रिलिये करना चाहिए, नाम तो बदले आगे तो क्या अंदर डालेगा, बाहर तक पहुंचता है, इन दोस्तों ने कहा है कि काशी में जैसे साइटर तो कलामियों आप बाहर तक पहुंचते हैं, अब अगर आप दोस्तों रि सरि स शी स जय